So we are going to have this disclaimer henceforth moving forward. சரியா?
புதுச்சேரியில் மனிதவளவட்டாரம் PDYHRC நடத்திய 94-வது மாதாந்திர கூட்டம் ஒரு சிறப்பு பார்வை. மேலும் இது குறித்து விவரிக்கிறார் மனிதவள வட்டாரத்தின் முன்னாள் இணை செயலாளர் மற்றும் கோர் கமிட்டி உறுப்பினருமான திருமதி புவனேஸ்வரி அவர்கள்.
வணக்கம். புதுச்சேரி மனிதவள வட்டாரம் நடத்திய 94-வது மாதாந்திர கூட்டம் ஆல்பா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 22/2/2025 சனிக்கிழமை அன்று மாலை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திரு சாய் அருண் அவர்கள், practitioner HR and legal, SS business services இருந்து கலந்து கொண்டு "A session on company law an overview" என்ற தலைப்பில் உரையாடினார். இதில் மணக்குள விநாயகர் குழுமத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்கள் சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை PDYHRC-யின் தலைவர் திருமதி நிஷா பேகம், துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ், செயலாளர் வினோத்குமார், துணை செயலாளர் மகேந்திரன், பொருளாளர் ரோஜி ஆகியோர் சிறப்பாக நடத்தி காட்டினர்.
ஷார்ட் ஃபார்ம்ஸ் லிமிடெடுக்கு என்ன? இப்போ எம்ஓஏனா மெமோரண்டம் ஆஃப் அசோசியேஷன் அண்ட் ஏஓஏனா articles of association. And you have to நீங்க நோட் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த் ஒன் எம்சிஏன்னு இருக்கு. எம்சிஏன்றது எத்தனை பேருக்கு தெரியும் இங்க? Ministry of Corporate Affairs. Have you come across this? இந்த நேமை கேள்விப்பட்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஓசி. ஆர்ஓசின்றது ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ், ஓகேங்களா? ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்னா அவங்க தான் வந்து சர்டிஃபைங் அத்தாரிட்டி. ஒரு நிறுவனம் இவங்க ப்ராப்பரா எல்லா ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணி அவங்க இன்கார்பரேஷனை வந்து அவார்ட் பண்றது இவங்க தான், ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ். அந்த ரிஜிஸ்டர் சைன் போட்டாதான் அந்த ஒரு கம்பெனி வந்து ஒரு லீகல் பர்சனாலிட்டியை ரீச் ஆகும். இது வந்து ஒரு லீகல் என்டிட்டியா நம்ம கன்சிடர் பண்ண முடியும். ஸோ அப்போ ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ்ன்றது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் கீழே இருக்கக்கூடிய ஒரு டெசிக்னேட்டட் அஃபிஷியல் தான், ஓகேங்களா? அது ஆர்ஓசின்னுவாங்க ஷார்ட்டா. ஸோ ஓபிசினா ஒன் பர்சன் கம்பெனி, ஓகேங்களா? தென் எல்எல்பினா லிமிடெட் லயபிலிட்டி பார்ட்னர்ஷிப். டின்ன்றது வந்து director identification number. So maximum unlimited. So நீங்க எத்தனை டேரக்டர்ஸ் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்ல என்கேஜ் பண்றீங்களோ அவங்களோட டின் நமக்கு தேவைப்படும். அப்பதான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ், இன்கார்பரேஷன் ப்ராசஸ் சக்சஸ்ஃபுல்லா முடிக்க முடியும். இது one of the important factor. Then அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11th one பார்த்தீங்கன்னா டிஎஸ்சி. டிஎஸ்சினா டிஜிட்டல் சிக்னேச்சர் சர்டிஃபிகேட். அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ அந்த கம்பெனிஸ்க்கு யார் ஆத்தரைஸ்டு பர்சன் அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணும்போது ஒரு பர்சனாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பேரா இருக்கலாம், இல்லை ஒரு ரெண்டு மூணு பேரா இருக்கலாம். It's depend, it's vary from company to company. So அப்படின்னு இருக்கும்போது அந்த டிஜிட்டல் சிக்னேச்சர்ன்றது வந்து அவங்க இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு ஸ்டாச்சு ரிலேட்டட் ஆப்ளிகேஷன்ஸாக இருக்கட்டும், இந்த டிஎஸ்சியை வச்சு தான் நம்ம அப்ரூவல் பண்ண முடியும். ஸோ ஒரு டெசிக்னேட்டட் யார் அந்த கம்பெனிக்கு இன்சார்ஜோ, யார் மேனேஜிங் டைரக்டரோ, ஸோ அவங்க பேர்லயோ இல்ல ஒரு இன்சார்ஜ் பர்சன் பேர்லயோ இந்த டிஎஸ்சி எடுத்து வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மேண்டேட்டரியான விஷயங்கள் ஒரு கம்பெனி ரிஜிஸ்டர் பண்றதுக்கு. ஓகேவா? ஸோ ஒரு சின்ன விஷயம், இது வந்து ஃபார்மல் டெஃபினேஷன் ஆஃப் கம்பெனி தான். சரி, அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். கம்பெனினா என்ன உங்களோட ஆஸ்பெக்ட்ஸ்ல இருந்து ஜென்ரலா சொல்லுங்க. நம்ம ஜென்ரலா கம்பெனினா என்னன்னு தெரியல, அதை சொல்லுங்க. கம்பெனினா என்ன?
Manufacturing goods. Manufacturing goods.
Okay, manufacturing goods. Okay, sorry sir, artificial. Okay, வேற ஆஃப் அசோசியேஷன். ஏன்னா நம்ம நிறைய கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றோம். மோஸ்ட்லி நம்ம இதெல்லாம் பார்க்க கூட மாட்டோம். நம்ம கம்பெனி எதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, என்ன நம்மளோட மெமோரண்டம்ல என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்க, what is the nature of business of our company, நம்ம செய்யறதை பார்த்துட்டு இருப்போம். நம்ம கம்பெனில இருக்கிறோம், ஸோ இந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்றோம் வச்சுக்கோங்க. ஆனால் ஆக்சுவலாக நீங்க அந்த டைம் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்க பிரைமரியா இதான் என்னோட ஜாப், இதான் நான் நேச்சர் ஆஃப் பிசினஸ், நான் இதை தான் செய்ய போறேன் அப்படின்றத நீங்க லீகலா இந்த ஆக்ட் படி டிஃபைன் பண்ணிருப்பீங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த மெமோரண்டம் அசோசியேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மெமோரண்டம் அசோசியேஷன் என்னன்னா அது ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட். ஓகேங்களா? ஆனா ஆக்சுவலா மோஸ்ட்லி கம்பெனி யாருமே அதை வந்து டிஸ்பிளே பண்றது இல்லை. ஆக்சுவலா அது தப்பு. அது ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட், அது ஒரு லீகல் டாக்குமெண்ட். ஓகேங்களா? எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் எல்லா அபிஷியல்ஸும் அந்த மெமோரண்டம் அசோசியேஷன் படிக்கலாம், பார்க்கலாம். ஏன்னா எல்லாமே அதுதான் இருக்கும். ஒரு ஷேர் ஹோல்டரை பத்தி சொல்லியிருப்பாங்க, டைரக்டர்ஸை பத்தி சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ஒரு கம்பெனியை எப்படி நடத்தணும் அப்படின்றத அதை கிளியரா கிளியர் கட்டா டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வச்சுதான் நீங்க வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும். தென் அதுக்கப்புறம் வந்து ஆர்டிகல் சர்வீஸ், அதுவும் அதே மாதிரி தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து மெமோரண்டம்ன்றது வந்து ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட் அப்படின்னா ஆர்டிகல் சர்வீஸ் ஒரு இன்டர்னல் டாக்குமெண்ட். இன்டர்னல் டாக்குமெண்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு கம்பெனி எப்படி நிர்வாகம் பண்ண டிஃபைன் பண்ணியிருப்பாங்க. அதுல செகண்ட் ஃபேக்டர்ஸ் வரும். என்ன எனக்கு தேவை? இப்போ நான் ஒரு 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 ஃபேக்டரியோ இல்லை ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவையோ இல்லை ஒரு ஒரு சிம்பிள் ஒரு ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ஒரு ரூமையோ நான் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டல் எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து வந்து proof of identity and address of the promoters. இங்க ப்ரொமோட்டர்னா யாரு? ஏதாவது ஐடியா இருக்கா? கம்ப்ளீட்டா சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரொமோட்டர்ன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரீ இன்கார்பரேஷன் அப்படின்ற ஒரு ஃபேக்டருக்கு முன்னாடி அவங்க ரோல் அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க தான் இப்ப கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் தானே நம்ம எல்லாமே கேரி அவுட் லீகலா பண்ண முடியும். கம்பெனி இன்கார்பரேஷன் ஆனதுக்கு அப்புறம் எந்த ஒரு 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 இஷ்யூ வந்தாலும் கம்பெனி தான் பொறுப்பு. கரெக்டா? கம்பெனி பொறுப்புன்னும் போது company
They are not liable. ஆனா ஒரு பெரிய லெவல் வருது. So that is one mistake that they have done. அது ஒரு இண்டிபெண்டன்ட் டைரக்டர் கொடுத்ததுனால தானே. So they will try and start correcting their own mistakes. ஏன்னா they have invested more into a product. Let's say ஜாவான்னு எடுத்துப்போம். ஜாவா வாஸ் லைக் உள்ள வரும்போது ரெண்டே ரெண்டு மாடல் தான் இருந்துச்சு, 42 and classic I believe. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாபர், பெராக், 42 ஓட 2.0. So what they will do is, okay, இது ஃபெயிலியர் ஆயிடுச்சா, let's do As lively as possible. ரொம்ப நன்றி.